மணலை பாருங்கள், அது தனக்குள்ளே ரகசியம் பேசுகிறது. அது கடந்த காலத்தை மூடி மறைக்கவில்லை, மாறாக தன்னுள்ளே பொத்தி வைத்திருக்கிறது. நம்ம Basim இப்னு இஷாக்கை பொறுத்தவரை இந்த மணல் எப்போதும் ஒரு ஏமாற்றும் திரைச்சீலைதான். ஒரு பக்கம் ஹிடன் ஒன்னுடைய கத்தியை மறைக்குது, இன்னொரு பக்கம் அவனோட ஆத்மாக்குள்ளே Loki யின் முகத்தை நிரந்தரமா செதுக்கிட்டே இருக்கு. இப்போ ValleyOfMemory DLCயோட டிராஃபி லிஸ்ட் லீக் ஆகியிருக்கு. இது சும்மா புது கேம் தரப்போறோம்னு சொல்ற ஒரு டிஜிட்டல் வாக்குறுதி இல்லை. இது நம்ம ஹீரோக்குள்ளே நடக்கும் மனப்போரை வெளிச்சம் போட்டு காட்டுற ஒரு தீர்க்க தரிசன ஸ்கிரிப்ட். இது அவனை பாக்தாத்தோட சந்தைக்கு கூப்பிடல, AlUlaங்கிற பாழான சூரியனால் எரிக்கப்பட்ட பள்ளத்தாக்குக்கு கூப்பிடுது. மனப்போராட்டம், எமோஷன், டிராமா, ரியலைசேஷன். இந்த லீக் மிரேஜோட விரிவாக்கத்துல எங்க பெரிய எதிர்பார்ப்பை உறுதிப்படுத்துது. எல்லை இல்லாமை வேண்டாம், ஆழம் போதும், இன்டிமசி ஓவர் இன்ஃபினிட்டி. டிராஃபிகள் எல்லாமே கதையின் விளைவு மற்றும் திறமையை மையமா வச்சிருக்கு. பழைய கேம்ஸ்ல இருந்த மாதிரி திரும்ப திரும்ப ஒரே வேலையை செய்ய சொல்ற தொல்லைகளை இது தவிர்த்திருக்கு. லாஸ்ட் அண்ட் ஃபவுண்ட் அப்படின்னு ஒரு டிராஃபி திருட்டு போன பொருட்களை மீட்டு தர சொல்லுது. இது சின்ன சின்ன கதைகளை சொல்றதுக்கான அடையாளம். Basim மேப்ப அழிக்க வரல, மறைந்து போன மண்ணோட தனிப்பட்ட சோகங்களை தீர்க்க வந்திருக்கான். ஆனா இந்த விரிவாக்கத்தோட மையப்புள்ளி என்னன்னா, Basim தன்னோட பல வருஷமா தொலைஞ்சு போன அப்பாவை தேடி போறதுதான். ஒரு தந்தையை தேடுவதுங்கிறது Loki யோட நிழல் விழாத காலத்துக்கு திரும்பி போகிற ஒரு ஆசையான ஆழமான மனித முயற்சி. ஆனா AssassinsCreed உலகத்துல அப்பாக்கள் ரொம்ப சாதாரணமா இருக்க மாட்டாங்க. அவர் Loki யுடைய புராண கதைக்கு இன்னும் ஒரு கருவியா மாறி பசீமா அவனுடைய அழிவுகரமான விதிக்குள்ள இன்னும் நெருக்கமா தள்ளுவாரா? இது முடிவு. இந்த DLC hidden ஒன்னுடைய கொள்கையை இன்னும் அழுத்தமா நிலைநாட்டுது. Taste your own medicine trophy விஷம் வச்சவனையே அதே விஷத்தால கொல்லணும்னு சொல்றது முந்தைய ட்ரையலாஜில இருந்த சண்டை சச்சரவுக்கு எதிரா அமைதியான ஒரு கிளர்ச்சி. எங்களை ஸ்பார்டன்களா இருக்க சொல்லல, நிழல்களா இருக்க சொல்லுது. ஆனா இப்போ இந்த விரிவாக்கம் ஒரு கதை பாலமா எப்படி இருக்கணும்னு பார்க்கலாம். நாம விளையாடின அந்த நேர்மையான Basim வல்ஹலாவில் இருக்கிற அந்த சக்தி வாய்ந்த மாஸ்டர் அசாசினா எப்படி மாறுனான்னு தெரியல. டேர்ன் the page trophy அவன் தன்னுடைய மனப்போராட்டத்தின் வெளிப்பாடா இருந்த நெஹாலுக்கு விடை கொடுக்கறானா என்பதை குறிக்கலாம். ValleyOfMemory வெறும் மேப்ல இருக்கிற ஒரு இடமில்லை, அது அவனுடைய மாற்றத்துக்கான களம். 6 மணி நேர கதை அந்த ஆவியோட சண்டை போவதை நிறுத்திட்டு அதை தன் உடம்புல அணிய ஆரம்பிக்கும் தருணமா இருக்கணும். நாம ஒரு புது இடத்துக்கு போகல, ஒரு கடவுளுக்கு உடலாக போகும் அசாசினோட ஆழ்மனசுக்குள்ள இறங்கி போறோம். மறைந்திருக்கும் கத்தி தயாராயிருக்கு, நினைவுகள் காத்திருக்கு, மணல் உண்மையை வெளியே கொண்டு வரட்டும்.